ஹரிக்கு பாவம் என் மேலே ரொம்ப அன்பு, அதனால்தான் 70 ஒரேடியாக 30ன்ட்டு, ஏதோ ஒரு 50ன்னு சொன்னாலாவது கொஞ்சம் நம்புற மாதிரி இருந்திருக்கும். உயிர் கொடுத்த பெற்றோருக்கும் உலகிற்கு என்னை அறிமுகப்படுத்திய தமிழுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். தலைமையேற்று சிறப்பாக நடத்தி சென்ற மதிப்பிற்குரிய ஃபார்மர் எலெக்ஷன் கமிஷனர் அவர்களே, திரு GS மணி அவரோட சினிமா பாடலும் இசையும் அப்படிங்கிற கேசட்டை நாங்கள் காயத்ரி கேசட்டில் போட்டோம். அப்பொழுதிலிருந்து அவர் அறிமுகம், அவரை சந்தித்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். எலெக்ஷன் கமிஷனர் அவர்கள் தலைமையேற்று அவர் பேசி முடிச்சப்புறம் தானே வந்த அப்படின்னு கேட்கலாம். எல்லாருமே பேங்க்கில் ஒர்க் பண்ணோம். பேங்க்லலாம் வந்து லீவ் வேணும்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சாங்ஷன்லாம் வாங்கிப்போம். அந்த மாதிரி நான் சாங்ஷன் வாங்கியிருந்தேன். இன்னொரு கூட்டத்தை ரோட்டரி மீட்டிங் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வாவேசுக்கிட்டேயும் கிருபானந்தம் அவர்கள்கிட்டையும், அதனால் அதையும் நான் பதிவு பண்ணணும் இல்லையா, ஏன் லேட்டாக வந்தேன்னு சொல்லிட்டு. 30 ஆண்டு கால நண்பர் ஏர்வாடி அவர்கள். ஏர்வாடிகளின் கவிதைகளை மட்டும் உங்களுக்கு தெரியும், அவருடைய குறும்புகளை எனக்கும் விக்ரமன் அவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும். நங்கநல்லூரில் இருந்தே தெரியும், நங்கநல்லூரில் இருக்கும்போதுலேருந்தே தெரியும் அப்படின்னாலும் ரமணன் அவர்களை தெரிந்ததை விட அவருடைய அப்பாவை அம்மாவெல்லாம் தான் எங்களுக்கெல்லாம் ரொம்ப தெரியும். நாங்கள்லாம் ஒரே தெருவில் இருந்தோம். ரமணன் அவர்களே, பாராட்டையும் நல்ல வார்த்தைகளை தவிரவும் வேற எதுவுமே தெரியாத ரமணன் அவர்களே, ஆசிரியராகவே வாழும் திரு வாவேசு அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இது வணக்கத்துக்கே இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்களே அப்படின்னா, நான் புக்கை பற்றி ஒன்றும் பேச வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல, கிருபானந்தம் சார் சொல்லிட்டார். அறிஞர்கள்லாம் அதை பேசுவாங்க, நீங்கள் மாட்டுக்கு ஏதாவது பேசுங்கன்னு சொல்லியிருக்கார். அதனால நான் மாட்டுக்கு தான் ஏதாவது பேச போகிறேன். குவிகம் அமைப்பின் 300வது மற்றும் 301வது புத்தகம் இது. அதற்கு நாம் ஒரு தனி கைத்தட்டல் கொடுக்கணும். வாவேசு அவர்களை எனக்கு தெரியும் அப்படின்றத விட அவருக்கு என்ன தெரியும் அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? அவருக்கு என்ன தெரியும், அவர் பாரு ஆசிரியர் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிறார். குவிகம் மீட்டிங்கில் பேசினாலும் சரி, மற்ற எந்த இடத்துல பேசினாலும் சரி, மனமாற பாராட்டுவார். அவரோட பேச்சை கேட்டு மகிழும் பல ரசிகர்களில் மாணவர்களில் நானும் ஒருத்தி அப்படின்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பெருமை. அவருடைய புத்தக வெளியீட்டுக்கு என்னை மேடையில் உட்காத்தி வச்சு அழகு பார்க்கறதுக்கு நான் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
இந்த புத்தகத்தை PDF அமைச்சிருந்தாங்க. இருந்தாலும் PDFல படிக்கிறத விட இப்போ கையில் வாங்கி படிக்கும்போது அது நல்லா தான் இருக்குது. ரமணன் சார் அவரெல்லாம் பத்திரிகை ஆசிரியர் இல்லையா, கரெக்டாக இந்த ஆர்ட் பேப்பர் எத்தனை GSMன்ற வரைக்கும் பார்த்துட்டார் அவர். ஃபஸ்ட்டு டைம் குவிகத்தில் இந்த மாதிரி சைடில் திறக்கிற மாதிரி ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. இதில் இது எல்லாமே ஏற்கனவே வந்தது அப்படின்னாலும் இதில் இருக்கிற சித்திரங்கள் அவருடைய சகோதரர் வந்திருக்காரா? Is in Bombay. போன வாட்டி வந்திருந்தார். வாவேசு அவர்களுக்கு அவருடைய படம் வெளியிட்டப்ப அவர் வந்திருந்தார். பார்க்குறதுக்கு இவரோட ட்வின் பிரதர் அதே மாதிரி இருப்பார்னெல்லாம். இன்ஃபேக்ட் வாவேசு அவர்களை பற்றி எனக்கு நிறைய விஷயம் அந்த மீட்டிங்கில் தான் தெரிஞ்சுது. வானவில் ரவி அவர்கள் பேசும்போது இவர்கள் எல்லாம் எப்படி ஒரே குட்டையில், அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஒரே ஒன்றாக வளர்ந்தவர்கள், இசையும் கவிதையும் தமிழும் இவர்களுக்குள்ள சுப்பு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் ஒன்றாக இருந்து எப்படி வளர்ந்திருக்கிறார்கள், தமிழோடு வளர்ந்திருக்கிறார்கள், அதெல்லாம் அப்போ தான் தெரிஞ்சுது. அதில் சோபனா அவர்களுடைய தமிழை விட அவர்களுடைய ஆங்கில கவிதைகள் நான் நிறையா ரசிப்பேன், நிறையா ஃபேஸ்புக்கில் போடுவாங்க. ஆக இவர்கள் எல்லோரும் ஒரே கூட்டமாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் அதனால் ஒருவருக்கொருவர் வளர்ந்து கொண்டு வளர்த்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். அது வாவேசு அவர்களுடைய புத்தகத்தை பார்க்கும் பொழுது அந்த சட்டையர் இல்லையா, எல்லாரும் நிறைய சொல்லிட்டாங்க அதை பற்றி. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சது, குருவே பல விதங்களில் பயன்படும் உடை எது அப்படின்னு கேட்டோம்னா பனியன் அப்படின்னு ஒரு பதில். அதுக்கு அவர் ஒரு படம் போட்டிருக்கார் பாருங்க, டக்குன்னு புரியாது அது. இப்போல்லாம் யாரும் பனியன் போட்டுக்கிறது இல்லை, அதனால இப்போல்லாம் ரொம்ப we are highly cultured. துடைக்கிறதுக்கு கூட புது துணி வாங்கி தான் துடைக்கிறோம். அப்போல்லாம் அப்படி பண்ண மாட்டா. புடவை கிழிசல் கடைசியில் போகிற வரைக்கும் அந்த கிழிச துணி தான் பயன்படுத்துவா. அந்த மாதிரி இந்த புத்தகம் வந்து ஒரு சட்டையார் ஜாலியாக இருக்குன்றதை விட படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. எதுவுமே வந்து ப்ரெசன்டேஷன் is very important. அந்த விதத்தில் படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சித்திரங்கள் இதில் மொத்தம் எத்தனை கவிதை இருக்குன்னு எனக்கு தெரியல, அத்தனைக்கும் அவர் படம் போட்டிருக்கார். அவர் தொழில்முறை ஓவியர் இல்லை, இருந்தாலும் இவர் எப்படி ரசித்து கவிதை எழுதினாரோ அதற்கு முதல் ரசிகராக அவருடைய சகோதரர் அவ்வளவு அழகாக படம் போட்டிருக்கார். ஒன்னொன்றையும் நீங்கள் வந்து படத்தையும் சேர்த்து ரசிக்கணும் அந்த கவிதைகளை ரசிக்கும் போது. காலச்செலவுகள் இந்த புத்தகமும் அப்படிதான். நடுநடுவில் நான் வந்து இங்கே உட்காந்து தான் கவிதைகளை புரட்டி பார்த்தேன், அதை ஒத்துக்கணும். உரிமை அப்படின்னு ஒன்று இருக்கிறதுல ஒரு நிலத்தில் இருந்த வீட்டை இடிச்சதை பற்றி எழுதியிருக்கார். கடைசியில் எழுதியிருக்கார், மூலையில் தரையோடு தரையாக கொட்டப்பட்ட மடல் மரமிச்சத்தில் துளிர்த்திருந்தது ஒரு செடி அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இயற்கை. பெரிய பெரிய மரத்தெல்லாம் இப்போ வெட்டின்னு இருக்காங்க கவர்மெண்ட்ல. அவன் வெட்டிட்டு விட்டுட்டு போயிட்டான்னு அவன் நினச்சிட்டு இருக்கான். அது ஆனால் துளுத்துன்னு இருக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு அது மறுபடியும் மரம் மறுபடியும் வரும். அதுதான் இயற்கை. அந்த கவிதை மிகவும் அழகாக இருக்கிறது. விளையாட்டாய் பேசிக்கொண்டே விரல்களை இணைத்து கொண்டோம், பிறகு விளையாட்டாய் பேசவே இல்லை அப்படிங்கிறதுல காதல் தெரிஞ்சதுன்னு அந்த அம்மையார் சொன்னார்கள். எனக்கு கள்ளம் தெரிந்தது. எப்படி என்றால் ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறவர்களுக்கு கள்ளம் புகும் அந்த நேரத்தை ரொம்ப அழகாக ஒரு 4 வரிகளில் அவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். ஆக வாவேசு அவர்கள், எனக்கு இந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறத விட வாவேசு அவர்களை பற்றி பேசுகிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த ஆவணப்படத்தை பார்த்த பொழுது அவரை பற்றி இன்னும் அதிகம் நான் தெரிந்து கொண்டேன். காலமெல்லாம் ஆசிரியராக பணியாற்றியவர். இந்த ஆசிரியராக இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு நோபல் ப்ரொஃபஷன் அப்படின்னு அந்தந்த ஸ்டூடெண்ட்டை போய் கேட்டால் தான் தெரியும். எனக்கு தமிழ் மேல் ஆர்வம் வருவதற்கும் எனக்கு தமிழ் மேல் அப்பளை ஈடுபாடு வருவதற்கும் காரணம் என்னுடைய தமிழாசிரியர். இன்றைக்கி நான் நினைக்கிறேன் அவர் இருக்கும் பொழுது நான் எனக்கு அவரை கொண்டாட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தமிழை ஊட்டி ஊட்டி வளர்த்தார்கள் அந்த ஆசிரியர்கள். அப்படி இவர் ஒரு நல்ல ஆசிரியர். இவருடைய மாணவர்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு 100 பேரை அமர வைத்து இவரை பற்றி பேச சொல்ல வேண்டும் அப்படின்னு கூட நான் நினைச்சேன். இது ஆண்டாள் மாதம், திருப்பாவிலேருந்து ஒரு எதையாவது சொல்லலைன்னா எப்படி? இன்னைக்கு வந்து 20வது நாள் 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் அப்படின்னு எழுப்புறா. 30 முக்கோடி தேவர்கள் தானே நம்ம படிச்சிருக்கோம். அது என்ன 33 தேவர் அப்படின்னா, இந்த 33 தேவர்கள் தான் இருக்கா. யாருன்னா 12 துவாதச ஆதித்யர்கள், 11 ஏகாதச ருத்ரர்கள், அஷ்ட வசுக்கள், 2 அஸ்வினி தேவர்கள். கூட்டி பார்த்தா 33 வரும். பகவான் பெருமாள் என்ன பண்ணியிருக்காராம், இந்த 33 தேவர்களுக்கும் ஒத்தொத்தருக்கும் 1 கோடி பேர் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காராம். அதனால அது 33 கோடி தேவர்கள். இந்த 33 கோடி தேவர்களுக்கு என்னடா வேலை அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கா. நம்ம சொல்லுவா இல்லையா சின்ன வயசுல, அபசகனமாக பேசிடாத, நல்ல வார்த்தை பேசு, எல்லாம் ததாஸ்துன்னு சொல்லிடுவா அப்படின்னு சொல்லுவா. அதனாலயே எல்லாரும் நல்ல வார்த்தை பேசுவோம். அது உண்மையும் கூட. இப்போ அப்புறம் விஞ்ஞானத்தில் அதெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்மளை சுற்றி எனர்ஜி இருக்குது, பாசிட்டிவ் எனர்ஜி, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி வாவேசுவோட வாயிலேருந்து நல்ல வார்த்தை தான் வரும். நீங்கள் எப்போ பார்த்தாலுமே யாரை பார்த்தாலுமே உடனே பாராட்டி நல்லா நிறைய வார்த்தைகள் சொல்வார். அப்பொழுதெல்லாம் தேவதைகள் ததாஸ்துன்னு சொல்லி அவர்களை இன்னும் நன்றாக வாழ வைக்கும், நன்றாக இருக்க வைக்கும். அப்படி வாவேசு அவர்களை பார்க்கும் பொழுது இப்போ எனக்கு ஒன்று தோன்றுறது. கடந்த இவருடைய மீட்டிங்கில் அவரோட தமிழெல்லாம் கேட்கும் பொழுது இவர்கிட்ட தமிழ் படித்த மாணவர்கள் எல்லாம் எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள். ஆனால் அவர் தான் ரிட்டையர் ஆயிட்டாரு. இப்போ எங்களை மாதிரி வளர்ந்த மாணவர்களும் இருக்கிறோம். மறுபடியும் அவர் எங்களுக்கெல்லாம் தமிழும் இசையும் இலக்கியமும் சொல்லித்தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி கிரிஜா ராகவன் மேடம். அடுத்து நாம் அழைக்கவிருப்பது இசைக்கவி ரமணன். எனக்கும் அவருக்கு ஒரு சின்ன ஒரு தொடர்பு இருக்குது. அவருக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. 2014, 15, 16 வந்து நான் ஆந்திரா வங்கியின் மேலாளராக இருந்தபோது வருவார். ஆந்திரா பேங்க் மயிலாப்பூர் பிரான்ச்சுக்கு வருவார். வந்துட்டு லைஃப் சர்டிஃபிகேட்டில் கையெழுத்து போடணும் அப்படின்னு. அவர் அக்கௌண்ட் கிடையாது பேங்க்கில். சார் எனக்கு வந்து அக்கௌண்ட் கிடையாது, ஐடி காட்டுவேன் சார். உங்களுக்கு எதுக்கு சார் ஐடி கொடுங்க சார் சொல்லி கையெழுத்து போட்டு அனுப்புவேன். அந்த ஒரு 2-3 தடவை 2-3 வருஷம் அவருக்கு பண்ணியிருக்கேன்.
அதுபோல் இசைக்கவி ரமணன் அவரை அறியாதவர்கள் உண்டா? அதனால் அவர் பாடகர், கூடவே ஒரு கவிஞர், அதனால் தான் இவர் இசைக்கவி. இசைக்கவி ரமணன் அவர்களை வரவேற்கிறோம். அவர் இப்பொழுது வாழ்த்துப்பா இசைப்பாரா அல்லது வாழ்த்துரை வழங்க வருகிறாரா? நாமும் கேட்கலாம். அன்புடன் அழைக்கிறோம். அதற்கு முன்னால் அவருக்கு ஒரு அன்பு பரிசு.